உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் சத்களத்ர யோகத்தின் விளக்கங்களை காண்போம். ஒரு ஜாதகத்தில் ஏழாம் இடத்து அதிபதி மற்றும் சுக்கிரன் சுபஸ்தானங்களில், அதாவது 1, 2, 4, 5, 7, 9, 10, 11 போன்ற ஸ்தானங்களில் நல்ல நிலையில் இணைந்திருக்க புதன், குரு ஆகியவர்களின் தொடர்பு சேர்ந்தோ தனித்தோ இருந்தால் சத்களத்திரம் எனும் நல்ல மனைவி அமைப்பு யோகம் உண்டாகும். இதன் மாற்றங்கள் என்ன? அதாவது சாதாரணமாக இருக்கக்கூடியவர்கள் திருமணத்துக்கு பிறகு பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டு மிகப்பெரிய அளவில் பொருள் ஈட்டுதல், மற்றவர்களை மதித்து நடத்தல், பெரிய பதவிகள் அவர்களின் எந்த முயற்சியுமின்றி தேடி வருதல், திருமணத்துக்கு முன் திருமணத்துக்கு பின் என சொல்லும் அளவிற்கான மாற்றம் இதை நிரூபிக்கிறது. இதன் பலன்களாக சுபகிரகங்களான வியாழன், புதன், சுக்கிரன் ஆகியவை ஏழாம் பாவகத்தையோ அல்லது ஏழாம் அதிபதியையோ தொடர்பு கொள்வதால் அந்த பாவகமோ அந்த கிரகமோ சுபத்தன்மையை பெறுகின்றது. ஆகவே யோக பாக்கியங்களை பெறும் அமைப்பாக உள்ளது. சுபகிரகங்களின் பார்வை இருப்பதால் அன்பான மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை ஏற்படுத்தும். சுற்றத்தாரால் நல்ல சூழ்நிலைகளையும் உருவாக்கும். நன்கு படித்த கலத்திரம் துணை அல்லது மனைவி இவர்களுக்கு உண்டு. மேலும் சரஸ்வதி யோகத்தை உண்டாக்கும் சுபத்துவமாக அமையும். சமூகத்தில் உயர்ந்த நிலையையும் சிறப்பான அந்தஸ்தையும் பெறுவதற்கான அமைப்பை இந்த யோகம் தருகிறது. நன்கு படித்தவர்களும் அறிஞர்களும் தொழில் முனைவோர்களும் இவர்களுக்கு நட்பு வட்டாரத்தில் சிறந்து விளங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். படித்த சமூகம் இவரை சுற்றி இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. யோகத்தை தரக்கூடிய யோக கிரகங்களான வியாழன், சுக்கிரன், புதன் ஆகியவை சர்ப்ப கிரகங்களான ராகு கேதுகளோடு இணையாமலும் பார்வை பெறாமலும் இருப்பது சிறப்பான யோகத்தை மேம்படுத்தும் என்பது உண்மையாகும். திருமணத்திற்கு பிறகு இவரின் வாழ்க்கை பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் பொருளாதாரத்தை பெரிய அளவில் சேமிக்கக்கூடியதாகவும் உள்ளது. இந்த சத்களத்திர யோகங்கள் வலிமை பெற என்ன பரிகாரங்கள் செய்யலாம்? அதாவது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வீட்டில் சுக்கிர ஹோரையில் சாம்பிராணி தீபமேற்றி பூஜை செய்தல் சிறப்பான யோகத்தை மேம்படுத்தும். வீட்டில் பொருளாதாரத்தை மேம்படுத்தி லட்சுமி கடாட்சத்தை உருவாக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.